Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம குழல் இருந்துட்டு மயிலை தர தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வந்துடுறாங்க. இழுத்துட்டு வந்து வெளியவும் விட்டுடுறாங்க. இங்கே பாருடி, இந்த வீட்டுக்கும் உனக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் இந்த வீட்டுக்கு வந்துட போற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோ கோவமாக போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் மயிலை பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணியிருக்கோம், அந்த பாண்டியன் நான் அவ்வளோ நேர்மையான மனுஷன், அந்த மனுஷனே இவளை இப்படியெல்லாம் துரத்துறாருன்னா கண்டிப்பா இவ பெரிய தப்பு பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம பாக்கியத்துக்கு பயங்கரமா அழுக வந்துருது. இங்க பாரு மயிலு, இவங்க பேசுறதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது மயிலு, வா மயிலு இங்க இருந்து நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா என்னோட வாழ்க்கை அவ்வளவுதானம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காந்திமதி வராங்க. என்ன மயிலு, எதுக்காக உன்னை வெளியே வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம மயில இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. எதுவுமே பதில் சொல்லாம ஆஹ் அமைதியா பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்திமதி இருந்துட்டு இங்க பாரு இங்க பாருமா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சொல்லுமா, நான் உனக்கு சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுனதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்தாம்மா, ஆஹ் இதை பத்தி நான் திரும்பவும் பேச விரும்பலம்மா, நான் போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது பாக்கியம் இருந்துட்டு மயிலை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம மயில் இருந்துட்டு தலையிலேயே அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், நான் அப்பவே கேட்டீங்களா நீங்க, இப்ப பாத்தீங்களா என்னோட வாழ்க்கை எந்த நிலைமையில வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சுடர் இருந்துட்டு, அக்கா என்னக்கா ஆச்சு, நானும் ரொம்ப நேரமா உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே பதில் சொல்லாம இப்படி அழுதுகிட்டே இருந்தா நான் என்னன்னு நினைக்கிறதுக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, என்னாச்சுன்னு சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருடி, உன்னோட அக்கா உங்க உன்னோட அக்காவோட வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான், இனிமே உன்னோட அக்கா இங்கே தான் இருக்க போறேன், இனிமே உங்க அதாவது என்னோட வீட்டுக்கு போக போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட சுடருக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, இனிமே உன்னோட வாழ்க்கையில உனக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுடா, கண்டிப்பா அப்பா உனக்காக செஞ்சு வைப்பேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு, ஆமா இவர் ரொம்ப செஞ்சு வச்சிருவாரு, அதுதான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல அவன் அதாவது என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், இப்போ அண்ணன் மனசுல இது காலத்துக்கும் மனசுல ஒரு வருத்தமா இருந்துகிட்டே தானே இருக்கும், அதை மறைக்க முடியுமா, இப்படி ஒரு வாழ்க்கையை என் அண்ணனுக்கு அமைச்சு கொடுத்துட்டீங்களே, பார்த்து நீங்க விசாரிச்சுட்டு இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தா கண்டிப்பா இதெல்லாம் நடந்திருக்குமா, எதுவுமே நடந்திருக்காது, எல்லா தப்பையும் பண்ணிட்டு எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி உக்காந்துக்கிட்டு இருக்காருன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஒரு பக்கம் பாண்டியனை கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜுவும் மீனாவும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருக்கா, கண்டிப்பா நம்ம இப்பயே இந்த இந்த உண்மையை எல்லார்கிட்டயும் சொல்லிட்டா நல்லதுக்கா. ஆஹ் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் விட்டு தெரிஞ்சா அதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்கக்கா. அதனால நம்ம இப்பவே உண்மையெல்லாம் சொல்லிடலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குல அதாவது யாரு நம்ம ராஜியும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த குழலி இருந்துட்டு, ஏய் நீங்க ரெண்டு பேரும் என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் மறைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க. உங்க பங்குக்கு ஏதாச்சும் மறைச்சு வச்சிருந்தீங்க நீங்களும் இப்படியே வெளியே போயிடுங்க. இனிமே இந்த வீட்டுக்கு வரவே வராதீங்க. இந்த வீட்டுக்கு துரோகம் பண்றவங்க யாருமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குழலி ஒரு பக்கம் பயங்கரமா கோவமா பேசவும் இதை கேட்ட கதிர் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருக்கா, அவங்க என்ன தப்பு பண்ண போறாங்க, அப்படியே அது எது எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லிட்டு தான் அவ பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருடா, உடனே பொண்டாட்டிக்கு வரிஞ்சு கட்டிட்டெல்லாம் வராத. அவங்க என்னென்ன பண்ணாங்க பண்ணலன்னு உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியாம கூட தான் எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கலாம். அது உனக்கு ஃபியூச்சர்ல தெரிஞ்சு உனக்கும் எது எந்த பிரச்சனையும் வந்திருக்க கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நான் உனக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. இங்க பாருங்கடி, நீங்க நீங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஆஹ் இதுல தப்பு பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு இங்க பாருங்க அண்ணி, இந்த விஷயத்துல நாங்க என்ன மறைக்க போறோம் சொல்லுங்க. இங்க மறைக்கிற மாதிரி எந்த விஷயமும் எங்க கிட்ட இல்ல, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, மறைக்கிற மாதிரி எந்த விஷயமும் இல்லைன்னா சந்தோஷம்தான். ஆஹ் இங்க பாரு, சரவணன் கஷ்டப்படுற மாதிரி ஆஹ் அதாவது எப்பயாவது என்னோட தம்பிங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட வச்சுட்டீங்கன்னா உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, ஆஹ் உங்க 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 தம்பிங்க ரெண்டு பேரும் என்ன எங்களை கஷ்டப்படுத்தாம இருந்தா போதும் அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு, அக்கா என்னக்கா உனக்கு எதுக்காகக்கா இந்த தேவையில்லாத வேலை, எதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் நீ கேட்டுட்டு இருக்க, அவங்க தப்பே பண்ணாதவங்க, அவங்கள எதுக்காக இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் பாண்டியன் இருந்துட்டு, யாருக்கு தெரியும் இந்த வீட்டுல யாரு தப்பு பண்றா யாரு தப்பு பண்ணலன்னு, அவங்க ஆள் ஆளுக்கு ஒரு விஷயத்த அவங்க அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இப்போ இவங்க இவங்க மட்டும் தப்பு பண்ணலன்னு நம்ம எப்ப எப்படி சொல்ல முடியும், கண்டிப்பா சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நம்ம பாண்டியன் ஒரு பக்கம் கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜ் இருந்துட்டு, அக்கா இந்த உண்மையை நம்ம இப்பவே சொல்றதுதான்க்கா நல்லது, ப்ளீஸ்க்கா இந்த உண்மையை சொல்லிடலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் கிட்ட ராஜ் இருந்துட்டு மீனா கிட்ட சொல்லுவோம், எனக்கும் அதுதான் அதுதான் ராஜுமா தோணுது, நம்ம இப்பவே சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா சரவணா, உன்னோட வாழ்க்கையில இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு நீ மனசுல வச்சுக்கவே வச்சுக்காத, உனக்கு நான் வேற ஒரு கல்யாணம் பண்றேன் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, ஒரு கல்யாணத்திலே நான் பட்டது போதுமா, இனிமே யாரை நம்பியும் என்னோட வாழ்க்கைய அவங்க கிட்ட ஒப்படைக்க நான் எனக்கு விருப்பமே இல்லை. இனிமே நான் உண்டு என்னோட வேலை உண்டுன்னு மட்டும் இருந்துக்கிறேன். எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பொண்ணை பாக்குறேன்னு இப்படி ஒரு வேலையை பண்ணி வைக்காதீங்கம்மா. ஏற்கனவே நான் மனசு ரொம்ப நொந்து போயிருக்கேன், திரும்ப திரும்ப என்ன மனசு வலிக்க வைக்காதீங்கம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடா சரவணா, அதுக்காக நீ இப்படியே இருந்துருவேடா, உனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு துணை வேணாமாடா அப்படின்றாங்க. இங்க பாருமா, எனக்கு கடைசி வரைக்கும் எந்த துணையும் வேண்டாமா, எனக்கு நானே இருந்துகிட்டு போறேனேமா, எதுக்காக எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்றாங்க. இங்க பாருடா, யாரையுமே கஷ்டப்படுத்துறதெல்லாம் இல்லடா, இங்க பாருடா, அம்மா சொல்றதை கேளுடா, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்டா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இங்க பாருமா, என்னோட வாழ்க்கை நல்லாவே இருக்க தேவையில்லம்மா, என்னோட வாழ்க்கை இப்படியே இருக்கட்டும், எனக்கு வேற ஒரு கல்யாணம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனாவும் ராஜுவும் அத்தை மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடி உங்க பங்குக்கு ஏதாச்சும் சொல்ல போறீங்களா, சொல்லுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராஜு சொல்லவும், என்னடி முக்கியமான விஷயம், என்ன நீயும் ஏதாச்சும் போய் சொல்லி வச்சிருக்கியா, ஆஹ் நீயும் என் தலையில ஏதாச்சும் ஒரு குண்டை தூக்கி போடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்ல அத்தை, ம மயிலக்காவை பத்தி தான் அத்தை அப்படின்றாங்க. மயிலை பத்தியா, அவ அவ என்னடி பண்ணா, இன்னும் ஏதாச்சும் த பொய் சொல்லி வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா அத்தை, உங்ககிட்ட ஒரு பொய்யை சொல்லி தான் வச்சிருக்காங்க, அது உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், என்னால இதை சொல்லாம இருக்கவும் முடியல சொல்லவும் முடியல அத்தை. அப்படி என்னடி விஷயம், என்னடி விஷயம் சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லத்த அவங்க நமக்கு எண்பது பவுன் நகை போடுறேன்னு சொன்னாங்கல்ல அத்தை அப்படின்னாங்க. இதை இதை கேட்ட குழலி இருந்துட்டு, என்னடி அந்த எண்பது பவுன் நகைமே கவரிங்க அடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க அண்ணி, அந்த எண்பது பவுன் நகையில எட்டு பவுனோ ஏழு பவுனோ தான் தங்கமா, மீதி எல்லாமே கவரிங் அத்தை அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட நம்ம குழலிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ என்னடி சொல்ற நீ, ஆஹ் உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் ஆமாங்க அண்ணி, இது எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு மாசத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, இதை உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லலான்ற போது மயிலாக்கா எங்ககிட்ட காலில் விழாத குறையா கெஞ்சி இதை யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, அவங்க வாழ்க்கைக்காக அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்களும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம். ஆனா அவங்க பொய்க்கு மேல பொய் அடுக்கிட்டே போக போகுவாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது அண்ணி, இல்லைன்னா நான் அப்பவே இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இப்ப மட்டும் நீங்க சொன்னீங்களாடி, அவ இருக்கிற போது இந்த விஷயத்த சொல்லியிருந்தா ஆஹ் இன்னும் நாலு நாலு வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருப்பேனேடி, எதுக்காகடி என்கிட்ட சொல்லாம விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசவும், அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்கக்கா, நான் தான் யார்கிட்டயும் சொல்லாம சொல்லாத இரு சொல்லாதன்னு சொன்னேன், இப்ப எதுக்காகக்கா இப்போ ராஜு மேல கோவமா பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா, நீ பொண்டாட்டி மேல இப்படி வரிஞ்சு பொண்டாட்டிக்கு இப்படி வரிஞ்சு கட்டி வர்றதுனாலதான் இவங்களுக்கெல்லாம் திமிரு ஏறி போயிட்டு இருக்கு, இங்க பாரு, பொண்டாட்டிக்கு எதுல சப்போர்ட் பண்ணுமோ அதுல மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருங்க இங்க பாருங்கக்கா, தப்பு பண்றவங்களெல்லாம் விட்டுட்டு தப்பு பண்ணாதவங்கள இப்படி எல்லாம் புடிச்சு கேட்டுட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்புக்கா, வேண்டாக்கா, இப்படி எல்லாம் பண்ணாதக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு, இங்க பாருக்கா, கதிர் சொல்றதும் கரெக்டு தானே, எதுக்காக நீங்க தப்பு பண்ணாதவங்களை கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, நீயும் உன்னோட பொண்டாட்டிக்கு வரிஞ்சு கட்டிட்டெல்லாம் வராத, இங்க பாருக்கா, நான் வரிஞ்சு கட்டிட்டெல்லாம் வரலக்கா, எங்களுக்கு நாங்க பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம், அதனாலதான் எங்க வாழ்க்கை இப்போ நல்லா இருக்கு. இப்ப பாத்தீங்களா, என்னோட அண்ணனோட வாழ்க்கை கேள்விக்குறியா நிக்குது, இதுக்கு காரணமே அப்பா தான். அப்பா கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் கேட்காம இப்போ தப்பு பண்ணாதவங்கள வந்து இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கே, தப்பு பண்ணவங்கள தான் நீ போய் கேட்கணும், ஆஹ் அப்படி கேட்கணும்னா நீ போய் அப்பாவை கேளு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுவோம். இதை கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு இங்க பாருடா செந்தில், அதாவது சரவணன் உனக்கு அண்ணனா, ஆஹ் சரவணன் அவருக்கு அப்பாடா அப்பாடா அப்பா ஸ்நா ஸ்நானத்துல இருந்து அவரு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு எனக்கு தாண்டா தெரியும், அவரு எவ்வளவு மன வருத்தத்துல இருக்காருன்னு எனக்கு தாண்டா தெரியும். அப்படி இருக்கும்போது மேலும் மேலும் அவளை க அவரை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்கடா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது செந்தில் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, யாரையும் கஷ்டப்படுத்தணும்னாலும் நான் இப்படியெல்லாம் பேச கிடையாது, அவர் பண்ணதெல்லாம் நியாயமா, நாங்க ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணா ஏதா எப்படி எப்படி என்கிட்ட வரிஞ்சு கட்டிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிளாஸ் எடுத்து எங்க காதுல ரத்தம் வர அளவுக்கு எல்லாத்தையும் பேசி வைப்பாரு. இப்போ இவர் இவரு என்னோட அண்ணனோட வாழ்க்கையே கெடுத்து வச்சிருக்காரு, இவர்கிட்ட நான் என்னன்னு பேசுறது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம குழலி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க யாருமே சண்டை போடாதீங்க, இந்த பிரச்சனைக்கு என்ன ஒரு முடிவு எடுக்கிறதுன்னு நீங்க எல்லாருமே யோசிங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட குழலி அதாவது யாரு நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு குழலி, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும், அவளைதான் இந்த வீட்டை விட்டு துரத்திட்டோம்ல அப்படின்றாங்க. இங்க பாருமா, வீட்டை விட்டு மட்டும் துரத்திட்டா பத்தாதுமா, அவளை இந்த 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 கல்யாணத்துல இருந்து அவளை முழுசா சட்டப்படி நம்ம ஒதுக்கி வைக்கணும், அதனால அவளுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் நம்ம அனுப்பிவிடணும் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னடி சொல்ற? ஆமாமா, டிவோர்ஸ் நோட்டீஸ் டிவோர்ஸ்ல அதாவது டிவோர்ஸ் ஆனாதான் இவங்களும் அதாவது அவளும் இவனும் அதாவது சட்டப்படி பிரிஞ்சதா அர்த்தம், இப்போ சட்டத்துக்கு அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தாமா அப்படின்றாங்க. ஏ என்னடி சொல்ற அப்படின்றாங்க. ஆமாம்மா, நம்ம என்னதான் சொன்னாலும் இப்போ அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, இப்போ வந்து அவங்களுக்கும் அதாவது சரவணனுக்கும் மயிலுக்கும் எப்படியாவது நம்ம டிவோர்ஸை பார்க்கணும். இங்க பாருடா, நீ இன்னைக்கே என் கூட வா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீல் இருக்காரு, அவரை கூட்டிட்டு போய் உனக்கு டிவோர்ஸ் பேப்பர் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவகிட்ட போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துடலாம் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம சரிக்கா அப்படின்னுட்டாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. எந்த அளவுக்கு நொந்து போயிருந்தா இப்போ டிவோர்ஸுக்கு உடனே ஓகே சொல்லியிருப்பான் என்னோட பையன், என்னோட பையனோட வாழ்க்கையை நாங்களே கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு பாண்டியன் கிட்ட வந்து இங்க பாருங்கப்பா, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்கப்பா, இனிமே நான் சந்தோஷமா தான் இருக்க போறேன், என் மனசுல இருந்த இருந்த பார பாரத்தை எல்லாத்தையுமே நீங்க இறக்கி வச்சுட்டீங்க, இனிமே எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லப்பா, என்ன என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருடா சரவணா, என்ன மன்னிச்சிருடா சரவணா, உன்னோட வாழ்க்கையில ஆஹ் உன்னோட வாழ்க்கை உன்னோட வாழ்க்கையோட சந்தோஷத்தையே நான் கெடுத்துட்டேன் என்னடா, நீ எப்படியெல்லாம் வாழலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப இப்போ உன்னோட வாழ்க்கையை கேள்விக்குறியை ஆக்கிட்டேனேடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு பாண்டியன் பேசுறத பார்த்துட்டு நம்ம சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கப்பா, நீங்க நடந்து முடிஞ்ச விஷயத்த பத்தி நீங்க பேசாதீங்கப்பா, இனிமே அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமே இல்லை, எதுக்காக நீங்க அதை பத்தி பேசி நம்ம எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்திக்கணும், இனிமே நம்ம அதை பத்தி பேசி யார் மனசையும் கஷ்டப்படுத்த தேவையில்லப்பா, ஆஹ் நம்ம இனிமே சந்தோஷமா இருக்கலாம், இனிமே எனக்கு கல்யாணம் நடந்தது நடந்துச்சுன்ற ஒரு விஷயத்த நான் மறந்துடுறேன்ப்பா, மறந்துட்டு நான் எல்லா மறந்துட்டு பழையபடி நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோ அது காந்திமதி இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சக்திவேலும் முத்துவேலும் வராங்க. வந்த உடனே சக்திவேலும் முத்துவேலும் என்னத்தா என்னாச்சு, எதுக்காக அழுதுகிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, ஏ என்னடி ஆஹ் அத்தை உங்க அத்தையை ஏதாச்சும் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க நாங்க எதுக்காக அத்தையை ஏதாச்சும் சொல்ல போறோம், அவங்க தான் உக்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க, அழுகாதீங்க அத்தைன்னு சொன்னாலையும் அவங்க அழுகா அழுகிய நிறுத்தவே மாட்றாங்க, இவங்க எதுக்கு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் இருந்துட்டு இங்க பாராத்தான் உனக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கு என்னதான் இப்போ வேணும், என்னன்னு சொல்லு ஆத்தா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஆஹ் அதாவது பழனி வராரு. பழனி வந்த உடனே ஆத்தா என்னாச்சு ஆத்தா, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு உட்காந்து கேக்குறாங்க. இங்க பாருடா பழனி, கோமதி வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியலடா. அந்த சரவணன் பையனோட பொண்டாட்டி இருந்துட்டு எல்லாருமே கோவமா அந்த பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கடா, அந்த அளவுக்கு அந்த வீட்டுல என்ன பிரச்சனைனே தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா அப்படியா தான் அந்த வீட்டுல என்ன அவ அப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுதாண்டா எனக்கும் புரியல, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம என் மனசெல்லாம் பதறிட்டே இருக்குடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு இங்க பாருங்க தான், நீங்க கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சக்திவேல் இருந்துட்டு இங்க பாருடா, நீ போய் விசாரிச்சுட்டு வந்து என்ன பண்ண போற, நீ எதுவுமே பண்ண போறதில்ல, நீ போனா உன்னை அசிங்கப்படுத்தி தான் அனுப்ப போறாங்க, அதுக்கு எதுக்காக நீ அந்த வீட்டுக்கு போகணும், இங்க பாருடா நீ அந்த வீட்டுக்கு போகவே கூடாது, அப்படியே நீ போனாலையும் அசிங்கப்பட்டு தான் நீ வரப்போற, எதுக்காக நீ அந்த வீட்டுக்கு போயிட்டு உன்னோட அக்கறையெல்லாம் கொ கொட்டணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதை கேட்ட நம்ம காந்திமதி இருந்துட்டு இங்க பாருடா சக்தி, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, கோமதி வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலடா, போய் கேட்டுட்டு வந்தாதான் அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சா மட்டும்தான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்டா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது காந்திமதி இருந்துட்டு சக்தி கிட்ட சொல்லவும், சக்தி இருந்துட்டு இங்க பாருங்க தான், நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அந்த வீட்டுல இப்படி ஒரு பிரச்சனை நடக்கணும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அந்த சரவணன் பையலோட பொண்டாட்டி இருக்காங்கல்ல, அந்த பொண்டாட்டியோட குடும்பமே ஒரு பித்தலாட்ட குடும்பம், அது பிச்சைக்கார குடும்பம், அந்த குடும்பத்துல போயிட்டு பொண்ணு எடுத்தா இப்படிதான் நடக்கும், ஆஹ் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு போல, அதனாலதான் இப்படி அந்த பொண்ணை விரட்டி அடிச்சுட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட காந்திமதி இருந்துட்டு டேய் நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க தான், நான் போய் கேட்டுட்டு வரேன், நீ நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி இருந்துட்டு கோமதியோட வீட்டுக்கு போறாங்க. ஆஹ் அதாவது வீட்டு வாசல் கிட்ட போறாங்க. வாசல் கிட்ட போனதுமே போலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி என்னதான் நடக்குதுன்னு போய் கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே எல்லாருமே ஒவ்வொரு மூலைக்கா நின்று ரொம்பவே ஆஹ் கஷ கஷ்டத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம பாண்டியன் பழனி இருந்துட்டு பயங்கர வருத்தத்தோட உள்ள போறாரு. உள்ள போன உடனே டே கதிரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே நம்ம பழனியை பார்த்தா எல்லாருமே பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் என்ன, பழனியை பார்த்த உடனே நம்ம குழந்தை இருந்துட்டு வா மாமா வா, ஆஹ் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு எப்படி இந்த வீட்டுக்கு உன்னால வர முடியுது, உனக்கு வெக்கமா இல்லையா மாமா? இந்த வீட்டுக்கு துரோகம் பண்றவங்க மட்டும்தான் இருப்பீங்களா? இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் நீங்க இந்த வீட்டுக்கு துரோகத்தை மட்டும்தான் நினைப்பீங்களா? ஆஹ் இப்படி எல்லாம் பண்றது ரொம்ப துரோகம் மாமா, இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு குழலி, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம இப்படியெல்லாம் பேசாத குழலி அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தெரிஞ்சதுனாலதான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு இந்த வீட்டுல என்னதான் பிரச்சனை, எதுக்காக நீங்க ரெண்டு நாளா கடை திறக்கவே இல்லை, இங்க பாருங்க நீங்க கடை திறக்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நீங்க ஏன் கடை திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து கேட்கவும், இதை கேட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா, டே சரவணா, இந்த வீட்டுல என்ன நடந்தா என்ன, இவங்களுக்கு என்ன இப்போ அக்கறை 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 இருந்திருந்தா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு போயிருப்பாங்களா? இங்க பாருடா, ஆஹ் மத்தவங்களோட அக்கறை யார் அக்கறையும் இங்க யாருக்கும் தேவைப்படலை, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போக சொல்ல அவனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பா பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா சொல்லுவோம். அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, நீ இந்த வீட்டுக்கு பண்ணதெல்லாம் பத்தாதான், இனிமே என்னடா என்னடா பண்ண போற, இந்த வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் சாகடிச்சுட்டு போலான்னு பாக்குறியாடா அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, இந்த வீட்டுல என்ன பிரச்சனைன்னு தெரியாம தான் நான் வந்து உங்ககிட்ட கேட்டனே தவிர வேற எந்த எண்ணத்தோடும் வரலக்கா, இந்த மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி எல்லாம் பேசாதக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, நீ கஷ்டப்படுத்திட்டு போனதை விட நான் என்னடா கஷ்டப்படுத்திட்டேன் உன்னை, நான் எதுவுமே கஷ்டப்படுத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் அதாவது யாரு கோமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனியை ரொம்பவே அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி கண் கண்ணீரோட அந்த வீட்டுக்கு சக்தியோட வீட்டுக்கு போறாங்க. போன உடனே நம்ம சக்தி இருந்துட்டு, என்னடா உன்னை எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்தி அனுப்புனாங்களா, நான் சொன்னது தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்டு நம்ம காந்திமதி நின்று இருந்துட்டு, டே பழனி என்னடா ஆச்சு, என்னடா சொன்னா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இங்க பாருங்க அத்தா, என் மேல அந்த வீட்டுல எல்லாருமே பயங்கர கோவத்துல இருக்காங்க, நான் கேட்டு எதுவுமே சொல்லல அத்தா, நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், அவங்க சொல்லவே மாட்டேன்னுட்டாங்க ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடா, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், என் மக வீட்டுல என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம குழலி இருந்துட்டு சரவணன், டே சரவணா வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அப்பா நீங்க கூட வந்தாதான் கரெக்டா இருக்கும், நீங்களும் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பாண்டியன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம குழலி கூட கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் இதெல்லாம் பா கே பார்த்துட்டு இருந்தேன் நம்ம சரவணன் வந்துட்டு, அப்பா ஆஹ் நீங்க எந்த ஒரு கஷ்டம் படாம இந்த என் கூட வரணும்ப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு சரவணா, இனிமே உன்னோட நிம்மதிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா, நீ என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு பண்ணித்தரேன் சரியா, இனி உனக்கு இப்போ டிவோர்ஸ் தேவைப்படுதுன்னு என்கிட்ட கேட்குற, கண்டிப்பா உனக்கு இந்த டிவோர்ஸை நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதாவது மனசு உடைஞ்சு போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குழலி இருந்துட்டு அதாவது வக்கீல் கிட்ட கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போன உடனே நம்ம அதாவது சரவணன் வாழ்க்கையில நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் அந்த வக்கீல் கிட்ட சொல்லி டிவோர்ஸ் நோட்டீஸுக்கு அப்ளை பண்ண சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா இந்த கேஸுக்கு சீக்கிரமா டிவோர்ஸ் கிடைச்சிரும், நீங்க கவலையே படாதீங்க. அவங்க கிட்ட நீங்க டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி விடுங்க, கையெழுத்து போட்டு அவங்க அனுப்பட்டும். அவங்க கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்கன்னா நீங்களே போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க சார், நீங்க இப்போவே அப்ளை பண்ணுங்க, நம்ம இப்போவே அவ வீட்டுக்கு போயிட்டு இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு வந்துடலாம். இது சூட சூட சூடையோ முடிச்சாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கம்மா, கண்டிப்பா இப்போவே நான் அந்த ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த வக்கீல் நோட்டீஸை எடுத்துட்டு நம்ம அவங்க வீட்டுக்கு போகலாம், ஒரு ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வக்கீல் இருந்துட்டு சரவணனுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாத்தையும் டைப் பண்ணி ஒரு வக்கீ நோட்டீஸ் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நோட்டீஸை எடுத்துக்கிட்டு நம்ம குழலி வந்து அந்த நோட்டீஸை பார்த்துட்டுமே பயங்கர சந்தோஷம். இங்கே பாருடா சரவணா, இன் இன்னையோட உன்னோட பிரச்சனையெல்லாம் ஒழிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோடா, கண்டிப்பாக இனிமேல் உன்னோட வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். உனக்கு உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழலி இருந்துட்டு சரவணன் கிட்ட சொல்லுவோம். இங்கே பாருங்கப்பா, இனிமே அதை பற்றி பேச வேண்டாக்கா, இப்போ நடக்கிற விஷயத்த மட்டும் பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம குழலி இருந்துட்டு இங்கே பாருங்கப்பா, நோட்டீஸ் எல்லாம் அதாவது டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் அடிச்சாச்சு, நம்ம அவகிட்ட அதாவது கொரியர்ல அனுப்பாம நம்மளே நேர்ல போயிட்டு அவகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா குழலி, நீ என்ன பண்றே எல்லாத்தையும் பண்ணுப்பா, நான் உன் கூட வரேன், உன் கூட நிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வக்கீல் இருந்துட்டு மா போலாங்க போ போலாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் கேட்குறாங்க. ஆ சார் போகலாம் சார், வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு எல்லாருமே நம்ம குழலியோட அதாவது யாரு நம்ம மயிலோட வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரு நம்ம யாரு நம்ம பாக்கியம் இருந்துட்டு யாரு நம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு மயில்கிட்ட இங்கே பாரு மயில், கண்டிப்பாக நான் அவங்களை யாருமே சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பாக நீ அந்த வீட்டுக்கு வாழ்றதுக்கு போவ, அது உன்னோட வீடு, உன்னோட புருஷனோட வீடு, உனக்கு தாலி கட்டியிருக்காங்க, நீ அந்த வீட்டில் வாழ்ந்திருக்க, அப்படி ஓ அதாவது ஒரே அடியெல்லாம் உன்னை இந்த வீட்டை விட்டெல்லாம் துரத்த முடியாது. இங்கே பாரு, நான் ஏதாச்சும் பண்ணி அந்த வீட்டில் உன்னை வாழ வைக்கிறேன் சரியா, நீ கவலைப்படாத, நீ அழுகாத, நீ எதுக்கு அழு அழுதுகிட்டு இருக்கணும். இங்கே பாருமா, நீ பண்ண தப்பால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்னு உனக்கு கொஞ்சமாவது நினப்பு இருக்குதா இல்லையாமா? ஏம்மா திரும்ப திரும்ப தப்பு பண்றதுக்கே நீ போயிட்டே இருக்க? இந்த பாருமா, இந்த விஷயத்துல இனிமே தலையிடே தலை தலையிடாத. அவங்களுக்கா என்ன இந்த வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு தோணுச்சுன்னா அவங்களே வந்து கூட்டிட்டு போட்டோம், இல்லைன்னா என்னோட வாழ்க்கை இப்படியே இருக்கட்டும், இந்த வாழ்க்கையை இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம குழலி இருந்துட்டு பயங்கரமா நடிக்காதடி, நாங்கெல்லாம் வந்திருக்கோம்னு தெரிஞ்சு தானே இப்படி ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம குழலி இருந்துட்டு குழலி இருந்துட்டு இங்க பாருடி, நீ நல்லா நடிக்கிறதெல்லாம் தெரியுது, தெரி தெரிஞ்சிருந்தோம் ஆஹ் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கே, உனக்கு அசிங்கமா இல்லை, இங்க பாருடி, இந்த இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டு கொடு அப்படின்றாங்க. இதை கேட்ட பாக்கியத்துக்கும் பயங்கரமா நெஞ்சு உடைஞ்சிருது. இங்க பாருங்கம்மா, எதுக்காக டிவோர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போடணும், எங்களால கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்குறதுக்கு நாங்க கேட்கல, இங்க பாருடி உங்ககிட்ட தான் கையெழுத்து கேட்டுட்டு இருக்கோம், கையெழுத்து போடுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அண்ணி, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அண்ணி, என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், இந்த ஒரு டைம் மட்டும் என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருடி, நீ இந்த விஷயத்துல மட்டும்தான் தப்பு பண்ணியிருக்கியா, இல்ல இன்னும் நிறைய விஷயத்துல தப்பு பண்ணியிருக்கான்னு எங்களுக்கு எப்படி தெரியும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அண்ணி ப்ளீஸ் அண்ணி, இனிமே எந்த தப்புமே பண்ண மாட்டான் அண்ணி அப்படின்றாங்க. சரிடி, நீ அதாவது இந்த ரெண்டு தப்பு தவிர நீ வேற எதுவுமே எங்ககிட்ட இருந்து மறைக்கல அப்படின்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ணி ப்ளீஸ் அண்ணி, என்ன மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருடி, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, ஃபர்ஸ்ட் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம குழலி இருந்துட்டு ஆஹ் கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம யாரு நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருங்க அண்ணி, நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்டு நம்ம குழலிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. இங்க பாருடி, நகை விஷயத்துல நீ போய் சொல்லல, அந்த நகை விஷயத்துல ஏழு எட்டு பவுனு தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங்கன்னு ஆஹ் நீங்க எங்க கிட்ட போய் சொல்லல, எல்லா விஷயத்துமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுடி. ராஜும் மயிலும் ஆஹ் ராஜும் கதிரும் சி ராஜு ராஜுவும் மீனாவும் எல்லா விஷயத்தையும் எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டதுக்கு அப்புறமும் இப்படி கேவலமா நடிக்கிறியே, இந்த விஷயத்துல இருந்து தெரியல நீ தப்பு பண்ணிட்டே தாண்டி இருப்ப, நீ திருந்தெல்லாம் மாட்டேன், நீ திருந்தாத ஒரு ஜென்மம், இந்த இப்படி ஒரு ஜென்மம் எங்க வீட்டுல இருக்கவே கூடாது, ஒரேடியா அப்படியே ஒரேடியா ஒழிச்சு கட்டணுன்றதுக்காக தான் இப்போ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம், இந்த இதுல கையெழுத்து போடுடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பா இங்க பாருங்க, என்னால கையெழுத்து போடலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலு சொல்லவும், இங்க பாருடி, ஒழுங்கு மரியாதை கையெழுத்து போட்டுரு, இல்லைன்னா கை நாட்டை வச்சுட்டு நாங்க பாட்டுக்கு கிளம்பிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி நீங்க கையெழுத்து கை நாட்டை வைப்பீங்க, இங்க பாருங்க, இப்படி அடாவடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல, இப்படி இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டு எதுக்கு எப்படி எப்படி இப்படி எல்லாம் பேசுறோம், ஆஹ் உடம்பு கூசல எங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஆஹ் ஒரு மாதிரி திட்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் மாணிக்கம் இருந்துட்டு, இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க தொட்டு தாலி க தாலி கட்டின பொண்டாட்டியை இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க தானே இது எல்லாத்தையும் கேட்கணும், நீங்களே இப்படி அமைதியா இருந்தா கண்டிப்பா இவங்களும் அப்படியே தானே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, உங்க பொண்டாட்டியை நீங்க தான் நீங்க தான் இந்த மாதிரி யாருமே பேச விடாம பண்ணணும், ஏன் எதுக்காக உங்க உங்களோட பொண்டாட்டியை விட்டு கொடுத்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, உங்களோட பொண்ணை நான் பொண்டாட்டியாவே மதிக்கல, மதிக்காதப்போ உங்க பொண்டாட்டிக்கு அதாவது இவளுக்கு என்ன ஆனா என்ன, இவ என்ன செத்தா என்ன சாகலனா என்ன, அது அதுல அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, இந்த பேப்பர்ல மட்டும் அவளை கையெழுத்து போட சொல்லுங்க, இங்க இருந்து நான் கிளம்பிடுறேன். இங்க பாருங்க மாப்பிள்ள, கண்டிப்பா என்னோட பொண்ணு இதுல கையெழுத்து போட மாட்டா, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா மயில் உங்க வீட்டுக்கு வருவா, வந்து அந்த வீட்டுலதான் வாழுவா, அவ அங்கதான் இருப்பா, உங்களால எதுவுமே பண்ண முடியாது, பாத்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பா நான் இந்த இதை பண்ணி தான் தீருவேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட குழலிக்கு, இங்க பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் தான் இப்படி எல்லாம் பேசுவீங்க, உங்களுக்கு மான சூடு சொரண வெக்கம் எதுவுமே இல்லையாங்க, எதுக்காகங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சுடர் இருந்துட்டு, இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் அசிங்கமா பேசாதீங்க, ஏங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உங்க அப்பா அம்மா பண்ண வேலைக்கு இப்படி பேசாம வேற எப்படி தான் பேச சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் மயில இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாரு, இல்ல மயில் இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.